போகுதியா? நொறுக்க போறா. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. முத்த முடியாதுடாயா முத்த முடியாதுடாயா. அண்டாயா கே வி சுரேஷ் போறா கொக்கா. அடடடடடடடா சூப்பர் மாடு. இப்படி அட மாறிட்டேன் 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 மாறிட்டேன்.
ஆ சூப்பர்.
Maadu சூப்பர் மாடியா. Maadu அருமையான மாடு. Maadu சூப்பர் மாடு. மாடு பிடிச்சுக்க. பாப்பா கே கணேசன் சம்படர் சார்பாக ஆலங்குடி எக்ஸ் தலைவர் நிலா ஒயிட்ஸ் கே வி சுரேஷ் அண்ணன் மாடு. அடடடடடடடடடா நொறுக்க போகுதியா நொறுக்க போறா. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. முத்த முடியாதுடாயா முத்த முடியாதுடாயா. அண்டாயா கே வி சுரேஷ் அண்ணன் மாடு கொக்கா. அடடடடடடடா சூப்பர் மாடு. கணேசன் சம்படர் சார்பாக வந்த மாடு எக்ஸ் தலைவர் நிலா ஒயிட்ஸ் கே சுரேஷ் மாடியா. ரிவர்ஸ்ல பிடிக்க கூடாது தம்பி, ரிவர்ஸ்ல மட்டும் பிடிக்காத, தயவு செஞ்சு ரிவர்ஸ்ல பிடிக்காத. திருவாரூர் தேரே உள்ள நினைக்கிறியா? அடா டை டை அடடடடடடா சூப்பர் மாடியா. எழுந்தது துகள் ஏற்றல மார்பு கவிழ்ந்தல மறுப்பு கலைஞர் பார்.
துண்டாட்டாத துண்டாட்டாத துண்டாட்டாத.
வெளியே போடா, வெளியே போடா, நீ வெளியே போடா.
சங்க இலக்கிய நிறுவன கருத்துக்களை பாடப்பட்ட மாடியா. ஒரு தமிழா வளர்த்தா எப்படி வீரமா ஆக்ரோஷமா இருக்கு எடுத்துக்காட்டு இந்த மாடுதையா. சூப்பர் மாடு. சிறப்பு பரிசு ஆயிரம் கலவர சார்பாக. அடடடடடா ஒத்து மாடியா. படம் எடுத்த ஆறுயா. சூப்பர் மாடியா. தமிழ்நாடு நம்பர் ஒன் மாடியா. பாப்பான் விடுதி கே கணேசன் சம்பந்தன் சார்பாக ஆலங்குடி எக்ஸ் தலைவர் நிலா ஒயிட்ஸ் கே வி சுரேஷ் மாடு தமிழ்நாட்டு நம்பர் ஒன் புகழ் பெற்ற மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிங்க.
மாட்ட மாட்ட புடி, ஐயோ மாட்டுக்கார மாட்ட புடி, மாட்ட புடி, டைம் ஆயிடுச்சு.
டைம் ஆச்சு, அவ்வளவுதான். மாட்டை பிடிங்க,
மாட்ட புடி, மாட்ட புடி.
மாட்ட பண்ண மாட்ட பண்ண மாட்ட பண்ண.
அடுத்த மாட வெடியா உள்ள.
அடுத்து அடுத்து மாடு வெற்றி பெற்றது. அடுத்து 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 அந்த மாடை கயிறு பண்ண.
ஆலங்குடி தாசில்தார் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
மாட்டை கை போடுங்க
பாப்பான் விடுதி மணிமாறன் மகன் ரெங்கதுரை சார்பாக வந்த மாடு மணப்பாறை மரியம் பெருசு மாடுப்பா. அந்த மாடு கயிறு போட பிளீஸ். ஒரு ஃபேனு வர்ற மாடு வர்ற மாடு ஒரு ஃபேனு. பாப்பான் விடுதி மணிமாறன் மகன் ரெங்கதுரை சார்பாக வந்த மாடு மணப்பாறை மரியம் பிரதர்ஸ் மாடுப்பா. ஒரு ஃபேனுங்க விழாக்குழு சார்பாக அது கையில போனேன் திருவாரூர் தேருக்கு.
தம்பி. கைத்தே எடுத்துட்டு கீழே இறங்கி நீ
முத்தண்ணே அடுத்த மாட்டை அவுத்துண்ணே, நீ அடுத்த மாட்டை அவுத்துடு. யார் மாடு? டைம் ஆயிருங்க, நீ அவுத்துடு ஒரு ஒரு.
மாட்டை பிடிங்கப்பா.
லோகநாதன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. அத்துணை அரசு அதிகாரிகளுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. கணேசன் ஆரை அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நன்றிங்க ஐயா.
நான் சுரேஷ், நான் மாட்டை பிடி.
கயிறு போன கயிறு போன. வர்ற மாடு பாப்பான் விடுதி மணிமாறன் மகன் ரெங்கத்துறை சார்பாக வந்த மாடு மணப்பாறை மரியம் பிரதர்ஸ் மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு ஒரு ஃபேனு.
ஆட்டோ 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 சார், அந்த ஆட்டோ ஒருத்தருக்கு இந்த மாட்டை வெட்டி வெளியே விட்டுங்க.
கயிறு போன கயிறு போன கொஞ்சம் கோச்சுக்கிறாம. வேமா வேமா. அண்ணா பாரதி அண்ணே, வர்ற மாட்டுக்கு ஒரு ஃபேன், வர்ற மாட்டுக்கு. சூப்பர் சூப்பர்.
தள்ளிக்க தள்ளிக்க. மாட்டை வெட்டி விடுங்க சார். வாங்க சார், வாங்க சார். நீங்க நீ வாங்க, நீ வாங்க.
வேமா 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 சொல்லிட்டேன், ஃபேன் சொல்லிட்டேன். மாடு சூப்பர் மாடு, மாடு வெட்டி விட ஒரு ஃபேன்,
இந்த மாட்டுக்கு பரிசை கொடுத்து விடு, டக்கு டக்குன்னு கொடுத்து விடு. மாட்டை புடி.
ஒரு ஃபேன். அடுத்து அடுத்து
இந்த மாட்டு பேன் வாங்க. இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
கீழ கரும்பரான் கோட்டை காத்தாயம்மன் கோவில் மாடு பாப்பான் விடுதி வெற்றி பன்னீர் சம்படியாருக்கு வந்த மாடியா. மாடு நாட்டு மாடு புடிச்சுக்க புடிச்சுக்க. கீழ கரும்பரான் கோட்டை புகழ்பெற்ற காத்தாயம்மன் கோவில் மாடு
மாடை வைக்க வேண்டாம், மாடை வைக்க வேண்டாம்,
பாப்பான் விடுதி வெற்றி பன்னீர் சம்படியாருக்கு அவர்களுக்கு வந்த மாடு.
மாடை வைக்க வேண்டாம்,
சுரேசனே மாட்டை ஏத்துன, ஏத்தி வேட்டின, ஆட்டோ ஓட்டுன.
ஏத்துன ஏத்து மாடு ரிட்டர்ன்பா.
மாடை வைக்க வேண்டாம், மாடை வைக்காத.
ஆனா மாட உட்காரு, மாட உட்காரு. டாடா செலுக்கி நிக்குது. மாட உட்காருங்க அண்ணா, மாட உட்காரு அண்ணா.
தம்பி, ஒரு மாட்டை என்னப்பா பண்றது?
மூர்த்தி அண்ணே
கையில போலீஸ் கையில கொடுங்க ஐயா. ஒரு மாட்டுக்கு எவ்வளவு நேரம் அடிக்கிறீங்க?
மாட்டை விட்டு முத்தனே, உனக்கு என்ன பிரச்சனை?
ஓட்டிட்டு வாப்பா, மாட்டை உள்ள வாரி ஓட்டு.
புறவல மாடு வேகமா கொண்டாப்பா. புறவல மாடு வேகமா கொண்டா.
புறவாடியில உள்ள மாடை உள்ள விறுவிறுன்னு ஏத்தி விடுங்க. விழா கமிட்டி உள்ள மாட்டை எல்லா மாட்டையும் விறுவிறுன்னு ஏத்தி விடுப்பா.
அண்ணா என்ன புறவல மாடு வேகமா கொண்டானே. மாடுக்காரண்ணே கொஞ்சம் உதவி பண்ணு. கீழ கரும்பிரான் கோட்டை புகழ்பெற்ற காத்தாயம்மன் கோவில் மாடுப்பா. பாப்பான் விடுதி வெற்றி பன்னீர் சம்படியாருக்கு வந்த மாடு. மாடு விளையாட புடிச்சுக்க.
அடுத்தது
அண்ணா என்ன வேமன வேமன
ஆட்டோ இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வைங்க.
புறவல மாடு வேகமா கொண்டாட மாட்டுக்காரனே.
ரைட், இழுங்க இழுங்க இழுங்க. மாட்டு ஆட்டோ போட்டோம், ஆட்டோ போட்டோம்,
மணி ஒன்பது மணியாச்சு. மாடு பத்து இருபது மாடோட இருக்கலாம். பஞ்சு முத்தனே யாரு பேச்ச கேட்காத மாட்டை விறுவிறுன்னு அடுத்து விடு.
ஆட்டோ போட்டோம், ஆட்டோ போட்டு போ, போட்டோம். புடிச்சுக்க புடிச்சுக்க. ஆட்டோ விடு, அவரு அடுத்த மாட்டோம்.
சுரேசன் ஆட்டோ ஓட்டுன, ஆட்டோ ஓட்டுன.
ஓட்ட ஓட்ட ஓட்டன. வர்ற மாடு ஒரு ஃபேன். பாரதி வர்ற மாடு ஒரு ஃபேன். ஒரு ஆள் படி. அடே மாறிட்டேன் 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 மாறிட்டேன்.
ஆ சூப்பர்.
Maadu சூப்பர் மாடியா. Maadu அருமையான மாடு. Maadu சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுங்க. ஒரு ஃபேன் வாங்கிறேன்.
ஃபேன் வாங்கி அங்க போ.
ஃபேன் வாங்கிக்கங்க.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வந்து வாங்கிக்க.
வர்ற மாடு கூவே அன் அன்பழகன் வேலாயுதம் பெயிண்டர் சார்பாக வந்த மாடு. பாப்பா அவர்களுக்கு வந்த மாடு. அரியாண்டி ரெங்கசாமி மாடுப்பா.
ஏய், இந்த மாட்டு பிடிக்கிறா இல்லையா?
கூவே அன்பழகன் வேலாயுதம் பெயிண்டர் பாப்பா அவர்கள் அரியாண்டி ரெங்கசாமி மாடுப்பா. பாப்பா பெயிண்டர் கூவே அன்பழகன் வேலாயுதத்துக்கு வந்த மாடு.
இந்த மாட்டை பிடிக்கிறா இல்லையா?
மிக்ஸி.
அரியாண்டி ரெங்கசாமி மாடு ஒரு மிக்சியாப்பா. அண்ணே ஒரு மிக்சி.
ஏய், வர்ற மாட்டை மாட்டுக்கு
இப்ப போன மாடு மிக்சி மாடு வெற்றி பெற்றது.
என்னாச்சு
போன மாடு ஒரு மிக்சி.
என்னாச்சு?
அண்ணா எனக்கு கயிறு பண்ணு ப்ளீஸ்.
அண்ணே கே சுரேசனே தலைவர இத மாட்ட புடியனே, ஏதாவது பண்ணுங்கண்ணே. ஏன் இப்ப நிப்பாட்டி வச்சுட்டு நிக்கிறியா?
எவ்வளவு நேரம் நிக்குது இந்த மாடு உள்ள?
அண்ணே சுரே சுரேசனே தயவு செஞ்சு கவுரு போட்டுக்கு புடிச்சு இழுங்கண்ணே, ஏதாவது பண்ணுங்க.
மாடு மாடு மாடு
தம்பி குமாரு மணி வாப்பா, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல.
ஒரு மாட்டை கூட வச்சு எவ்வளவு நேரம் பண்றீங்க?
வேமா வேமா வேமா.
எப்பா பத்து பேர் வந்து மாட்டை புடிப்பா, என்னப்பா அப்படி இருக்கிய?
டேய் எப்படா போட்டா?
அண்ணா ஆட்டோ உள்ள கொண்டானே.
பிரபு பிரபாரு வாடா,
ஆட்டோ உள்ள கொண்டா.
வாங்க வாங்க.
நீ ஏறா நல்லா போட்டா.
மாட்டை அவுத்துடு, நீ அவுத்துடு.
இங்கிட்டு மூஞ்சி பார்த்து பண்ணி இருக்கியா?
ஏய் மணி, அந்த கைத்தை எடுத்து இழுங்க இல்லாட்டி கம்பால போட்டாச்சு இழுங்க உள்ள.
அங்க பாய பாய போல
அண்ணா
எவ்வளவு நேரம்
இருக்கியா?
இல்ல இல்ல இல்ல
கைத்தை போட்டு கூட.
சாரே சொல்லுவாங்க.
எப்படா பண்ணி தமிழ் நீ தான்டா நீ நினைக்கிறியா?
அண்ணே சுரேசனே வாண்டாடி சுரேசனே வானே, ஆட்டோ வானே, இன்னொரு வாட்டி வானே, மெல்ல நல்லா ஏறி வானே. கைத்தேடு கைத்தா கைத்தேடு, தூக்கு தூக்கு கொடு, கவுத்த எடு சார், கொஞ்சம் எடுங்க சார்.
பாய் ஏ இங்க உட்காந்து அதான் எல்லாம் ஒத்துதான்.
வேமா வேமா வேமாண்ணே. அண்ணா இந்த காத்தாயம்மன் கோயில் அண்ணா கூட்டி போன கயிறு போன அதே உள்ள வந்து இருக்கு.
கரும்பரா ஓட்ட மாடு அந்த மாதிரி புடியப்பா.
கோச்சா புடிங்க
கரும்பரா ஓட்ட மாடு
அண்ணா. காத்தாயம்மன் கோயில் மாடு புடிங்க கோச்சுக்காம.
ஓகே ஓகே, ஆட்டோ எடுங்க, ஆட்டோ எடுங்க, ஆட்டோ எடுத்துட்டு போ.
சுரே கைத்த கட்டி ஆட்டோல இழுப்பா, ஆட்டோல கைத்த கட்டு. சுரேசனே ஆட்டோல கட்ட சொல்ல கைத்த.
ஒரு மாட்டை கொண்டாந்து வச்சுட்டு அரை மணி நேரமா படம்.
மணி மணி ஆட்டோல கைத்த கட்டு, ஆட்டோல கைத்த கட்டுப்பா.
எண்ணூறு மாடை வைக்கணுமியா? ஒரு மாட்டுக்கு இவ்வளவு நேரம் இருக்கு. எப்படி போகுது?
ஆட்டோ ஆட்டோ வேகமா ஓட்டுனே. ஆட்டோ ஓட்டு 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 ஓட்டு.
அண்ணா கமிட்டி இன்னொரு டாடா உள்ள கொண்டாங்கண்ணே.
கயல் ஆட்டோ சுரேசனே. இன்னொரு ஆட்டோ எங்கண்ணே? ரெண்டு ஆட்டோ சொன்னதுல இன்னொரு ஆட்டோ எங்கண்ணே? ஒரு ஆட்டோ பின்னாடியே போன் டிரைவரை போட்டு வர சொல்லுங்கண்ணே. நீ கட்டி ஆட்டோவை கட்டி இழுக்க சொல்லியா? வண்டியில கட்டியா? வண்டியில கட்டு குமாரு. கட்டு கட்டு. நல்லா இழுத்து சுத்தியா?
புடி புடி.
ஆட்டோவை கட்டியா விரட்டி.
ஆட்டோ பிச்சுக்கு கொஞ்சம் ஏரியா.
வேமா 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 வேமாண்ணே.
தலைவர சுரேசனே, ஏ சுரேசனே, அந்த கவுண்டர் இழுக்க சொல்லுங்கண்ணே.
ஆ அப்படியே இல்லை அப்படியே இல்லை.
ஓட்டு ஓட்டு. டாடா ஏஸ் ஓட்டுங்க. டாடா ஏஸ் ஓட்டுங்க. போட்டும்.
ரைட், அடுத்த மாடு அவங்க சொல்லுங்க. அவங்க சொல்லுங்க, ஆட்டோமேட்டிக் போயிடும்.